ஓம் நம சிவாய. செவ்வாய் தோஷம், களத்திர தோஷம் என்று ஜோதிடத்தில் பல வகை தோஷங்களை பற்றி எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். களத்திர தோஷம் என்பது லக்னத்திற்கு 7ஆம் இடம் தோஷமாகி இருந்தால், பாதிக்கப்பட்டிருந்தால் அதற்கு களத்திர தோஷம் என்று பெயர். ஆணுக்கு தன் மனைவி பெண்ணுடைய அந்த நிலையை தோஷம் இருக்கிறதா என்று பார்ப்பதற்கும், பெண்ணுக்கு ஆண் ஜாதகம் பார்க்கும் பொழுது 7ஆம் இடத்தை பார்த்து களத்திர தோஷம் இருக்கின்றதா என்பதையும் கண்டறியலாம். இதற்கு ஏதாவது எளிய பரிகாரம் உண்டா என்று பலரும் கேட்கிறார்கள். ஜோதிடம் சுட்டிக்காட்டும் தோஷங்களில் களத்திர தோஷமும் ஒன்றாகும். ஒவ்வொருவர் ஜாதகத்தையும் பார்த்து தோஷ பரிகாரங்களை கணிப்பதே சிறப்பு. வெளி உலகில் எவ்வளவு வெற்றியடைந்தாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லை என்றால் அந்த வெற்றியால் எந்த பயனும் இல்லை. களத்திர தோஷத்தால் இல்லறம் பாதிக்கப்பட வாய்ப்பு உண்டு. நமது சனாதன தர்மத்தில் பல ஆயிரம் நூல்கள் ஜோதிடங்களின் பலாபலன்களை சொல்கின்றன. ஆனால் உரிய பரிகாரத்தனையும் அறிவித்துள்ளனர். எனவே தோஷ நிவர்த்தி வேண்டுவோர் குடும்ப ஜோதிடரின் வழிகாட்டுதலின்படி பரிகாரங்களை செய்ய வேண்டும். அத்துடன் முக்கியமாக குலதெய்வ வழிபாட்டையும் சிராத்தம் திவசம் என்று சொல்வார்களே, அப்பா இல்லை என்றால் அப்பாவுக்கு ஒவ்வொரு ஆண்டும் இறந்த தினத்தை நினைத்து திதி கொடுப்பது, அதுதான் திவசம் என்பது. தர்ப்பணம் அமாவாசை என்று செய்யப்படுகின்ற பித்திருக்காரியம். சிராத்தம், தர்ப்பணம் போன்றவற்றை தவறாமல் செய்ய வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் இவற்றிலிருந்து விலகுதல் என்பது கூடாது. இந்துவாக சனாதன தர்மத்தை கடைப்பிடிக்கும் ஒவ்வொருவரும் இதை பின்பற்ற வேண்டும். களத்திர தோஷங்கள் பாதிப்புகள் நீங்கிட செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கையை வழிபடுவது மிகவும் விசேஷம். அதேபோல் வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகையை வழிபடும் முறையும் தீய விளைவுகளையும் குறைக்கும் தன்மை உண்டு. ஆகவே செவ்வாய்க்கிழமையில் துர்க்கையும் வெள்ளிக்கிழமையில் அம்பாளையும் வழிபட்டு பக்தியோடு கோயிலுக்கு சென்று வந்தால் அதற்கு களத்திர தோஷத்திற்கு பரிகாரம் உண்டு. இதை பின்பற்றி நாம் வளம் பெறுவோமாக. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.